ரமலானின் மறைக்கப்பட்ட உண்மை தெரியுமா? இஸ்லாத்தின் ஐந்து முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு பொதுவாக 30 நாட்களுக்கு கடைபிடிக்கப்படுகிறது. ரமலான் பிறை தோன்றியதும் இஸ்லாமியர்கள் புலனடக்கத்துடனும் மனக்கட்டுப்பாடுடனும் நோன்பை மேற்கொண்டு பக்தியில் ஈடுபடுகிறார்கள். இந்த நோன்பு பசி மற்றும் தாகத்தை பொறுத்து ஏழைகளின் நிலையை உணர்த்தும் கருணைச் செயலாகும். ரமலானில் இரவு சிறப்பு தொழுகை நடைபெறும். இப்தார் மற்றும் சஹூர் உணவு கட்டுப்பாடுகள் நடைமுறையில் இருக்கும். அனைத்து மசூதிகளிலும் நோன்பு கஞ்சி வழங்கப்படும். இந்த மாதம் முஸ்லிம்களின் புனித நூலான குரான் இறை தூதர் முகமது நபிக்கு வெளிப்படுத்தப்பட்ட மாதமாகும். இம்மாதத்தில் வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகிறது. ரமலானின் இறுதியில் நோன்பு வெற்றிகரமாக நிறைவடைந்ததை மகிழ்வுடன் கொண்டாடும் நாளாக ஈதுல் பித்ர் திருநாள் அமைந்துள்ளது. அன்று காலை சிறப்பு தொழுகை நடத்தப்பட்ட பின் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறி இறைச்சியை ஏழைகளுக்கும் அண்டைவாசிகளுக்கும் பகிர்ந்து கொடுத்து எளியோர்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்கின்றனர். இஸ்லாத்தின் ஈகை உணர்வை சிந்தனையாக்கும் ரமலான் மாதம் ஒவ்வொரு முஸ்லிமும் தங்களை மறுமலர்ச்சி அடைந்தவனாக உணரும் புனித நிகழ்வாகும்.